நிறைய பேர் வந்து கன்னிக்குட்டிக்கு இப்போ பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்படி வந்து ஃபீல் பண்ணி இப்போ வீடியோ போடுறீங்களா, இது முன்னாடியே வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிட்டு வேப்பலை மஞ்சள் போட்டு வீடியோ அழகடி வயிறு ஃபுல்லா வீங்கி ரெண்டு நாள் ஃபுல்லா சொரக்கா அம்மன்னு சொல்லுவாங்கல்ல, வயிறு கிடையாது. அவ எங்க விழுந்தானே எங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் இவ்வளவு பிரச்சனை தேவையா? பேச முடியாது முடியா? இதே வந்து கரைய ஸ்டார்ட் ஆகும். எனக்கு வந்து கொடுக்கறது இல்ல, என்ன டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு. ஆ ஆ ஆ எங்க ஆளை பத்திங்களா? எங்க ஆள் ஆமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. நிறைய பேர் வந்து கன்னிக்குட்டிக்கு இப்போ பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ பரவாயில்ல. ஆனா எந்த விதமான மருந்து எதுவுமே இப்போ வந்து கொடுக்கறது இல்ல. என்ன டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, எந்த மருந்து கொடுக்காதீங்க, அதுவே கரையட்டும். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஆன்டிபயோட்டிக் வந்து கொடுத்துருக்கோம்ல, அதுவே வந்து போதும், அதுவே வந்து கரைய ஸ்டார்ட் ஆகும், எந்த மருந்து வந்து கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ மேடம்க்கு வந்து எந்த மருந்து வந்து கிடையாது. ஆனா வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாகவும் ஃபைபர் ரிச் ஃபுட்டாகவும் கொடுங்க. ஏன்னா இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்கும் போது உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடாதே குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏய் பேச விட மாட்டா, பேச முடிய விட மாட்டியா? ஜொல்லு ஊத்துது பாருங்க, எவ்வளோ பேச போறாலோ. உச்சா. நிறைய பேர் சொல்ல சொன்னீங்க அப்படின்னா ஒரு மூணு பேர், நிறைய பேர் இல்லை, ஒரு மூணு பேர் சொல்லியிருந்தீங்க. மூணு பேரா ரெண்டு பேர். இப்படி வந்து ஃபீல் பண்ணி இப்போ வீடியோ போடுறீங்களா, இது முன்னாடியே வந்து நீ அடிபட்ட உடனே குழந்தை அழுதுருக்கும்ல, அப்பயே பார்த்துருந்த அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை தேவையா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து அப்பவே பார்க்காமலாம் கிடையாது. அவள் எங்கே விழுந்தானே எங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் விழுந்தான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியும். அவள் விழுவலை, விழுந்தானே தெரியல எங்களுக்கு. ஆனால் அழுகவே இல்லை, எதுவுமே இல்லவே இல்லை. ஒருவேளை பக்கத்து போய் விளையாட எதுவும் போகும்போது எதுவும் கீழே மேலே விழுந்தாலும் எங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து அது பேர் என்ன, அந்த இடிச்ச உடனே பார்த்து தான் அவ்வளோ பெரிய கட்டி வந்திருக்கா கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து அம்மா போட்டிருக்குன்னு நினச்சோம். சொரக்கா அம்மன்னு சொல்லுவாங்கல்ல, வயிறு ஃபுல்லாக வீங்கி. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல மட்டும் கட்டி வரல, இடிச்சோடனே வயிறு ஃபுல்லாக வீங்கி ரெண்டு நாள் ஃபுல்லாக வயிறு வீக்கத்தோடவே இருந்துச்சு. வயிறு வீக்கத்தோட இருந்தோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி விட அம்மா தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, பாப்பா பாப்பா போட்டு கொலுசு போடல பாருங்க, கொலுசு கா காலில் கட்டிக்க அந்த கயிறு எல்லாத்தையும் வந்து பயில கூடாது, எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஏன்னா அம்மா போட்டால் இதெல்லாம் வந்து போகணும்னு சொல்லிட்டு எந்திரி அடி வாங்க போகிறோம், ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிட்டு வேப்பலை மஞ்சள் போட்டு தேய்ச்சி விட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான், ஒரு மூணு நாள் கழிச்சு தான் சைடு வீங்குச்சு. அப்புறம் தான் உருண்டு வந்து இருந்துச்சு. ஸோ வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பார்க்காம அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும்க்கா, நமக்கு வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும், இப்போ சொல்கிறவங்களா பார்க்க போகிறாங்க அப்படின்னீங்க.
வண்டி போட்டு. ம். ஆ அது ஹாய் சொல்லு. ஹாய். பிளேன் கிஸ் கொடு, வாயில கை எடு, பிளேன் கிஸ் கொடு. அழகுடி அழகுடி, வாயை கேட்கக்கூடாது. அண்ட் நிறைய பேர் வந்து இது மாதிரி வந்து சொல்கிறவங்க சொல்லட்டும்க்கா, உங்கள் நீங்கள் குழந்தைய நீங்கள் தான் பார்த்தாகணும், ஸோ அது எங்களுக்கு புரியுது அப்படின்னீங்க. ஸோ நிஜமாவே வந்து அந்த கைண்டாக புரிஞ்சுக்கிட்டது வந்து பெரிய விஷயம். அண்ட் கன்னிக்குட்டி இப்போ பெட்டராக இருக்கா, ஆனால் ஒரே ஆட்டம், ஒரே சுட்டி, சரியான ஒரு கீழே வந்து கிட்டார் இருக்குது, அது எடுக்கணும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ மறுபடியும் மேலே வரணும்பா, இல்லை அப்படிதானே? ஆ ஆமாவா ஆமாவா ஆமாவா. So sweet, so sweet. என்னடா இது கழுத்தலாம்? சி சி சி. நீ அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா? இப்பெல்லாம் என்ன தெரியுமாங்க பண்றா இவ வந்து நார்மலா நம்ம ஏய் கன்வி அதை எடுக்காத அப்படின்னு சொல்லி மிரட்டினா வச்சுக்கோங்க, தூ தூ அப்படி பண்றா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, செஞ்சு காமிக்கிறா. எப்படி பண்ணுவ, எப்படி பண்ணுவ? ஆ அவங்க உன்னை திட்டுவாங்க அப்புறம், என்ன பாப்பா கன்வி இப்படி பண்றா அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம், சாமி கும்பிடு.